தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் சிறந்த ஒரு பேச்சாளரா, சிறந்த ஒரு யூடியூபரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா, அது மறுக்கவே இயலாது. ஆனால் அவருடைய ஆரம்ப காலகட்ட பயணம் அப்படிங்கிறது இங்கிருந்து தான் ஆரம்பிச்சுதான் கேட்டா இல்ல, அவர் முழுக்க முழுக்க ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் தான் இருந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதற்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்களோடு நெருங்கி பழகியதற்கு பின்பு அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட பல விடயங்கள் அப்படிங்கிறது அவர் வந்து இது மாதிரியான சமூக வலைதளங்கள் வாயிலாக பிரதிபலிச்சார் அப்படிங்கிறது கவனிச்சோம். ஸோ அண்ணன் சீமான் அவருடைய பங்கு மிகப்பெரிய அளவில் இந்த யூடியூப்ல இருக்குது அப்படிங்கிறதுல மறுக்க இயலாது. அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் அதிக அளவில் மிகப்பெரிய ஒரு ஆதரவு அப்படிங்கிறது கொடுத்தார்கள் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. ஸோ அதற்கு பிறகு காலங்கள் மாற மாற சாட்டை வலையொலி அப்படிங்கிறது நம்பர் ஒன் யூடியூப் சேனலா வந்து மாறுகிறது அப்படிங்கிறதுமே நம்ம கவனிக்க முடிந்தது. ஆனால் சாட்டை துரைமுருகன் அவருடைய உழைப்பு அதிக அளவில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து மறுக்க இயலாது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சூழலில் நித்யானந்தா அவர்களுடைய ஒரு லைவ் ஒன்று வெளியாகுது. அதற்கு பிறகு பார்த்துட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கும் சாட்டை வலையொலிக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிடுகிறார். ஸோ நாம் தமிழர் கட்சி விட்டு ஒரு அடிப்படை உறுப்பினர் வெளியில போனா கூட ஊதி பெரிதாக்கிற ஊடகங்கள் கண்டிப்பா விட்டு வைப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அந்த கார்டை வந்து அதிக அளவில் வந்து எல்லா நியூஸ் மீடியம் எடுத்து பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. மற்றபடி இந்த செய்தியை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய எந்த ஒரு அபிஷியல் பக்கத்திலேயோ அண்ணன் சீமான் அவர்களை வெளியிடவில்லை. மாறாக அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவருடைய பக்கத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியதாக அவருடைய கை கையெழுத்திட்ட அந்த நியூஸ் கார்டை இவர் பதிவு பண்றார் அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படி எல்லாம் இருக்கையில ஓகே, அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் மறைமுகமாக சில விடயங்கள் பேசப்பட்டிருக்குது. ஸோ நம்ம காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்க இன்றைய தினம் பார்க்குறோங்க, இனத்தால் மொழியால் தமிழன் யூடியூபர் கண்டென்ட் கிரியேட்டர் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளர் அப்படிங்கிற அந்த பதவியை துறந்து இந்த வந்து பயோல மாத்தி இருக்கிறாரு. சோ அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பதவி துறந்ததற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது வெளிப்படைய தெரியவில்லை. அண்ணன் சீமான் அவர்களும் இது பற்றி எந்த ஒரு அறிக்கை விடவில்லை. மாறாக உடனடியாக இந்த பயோ அப்படின்னு மாற்றப்பட்டு இருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரிந்தால் நடக்கிறதா இல்ல மறைமுகமாக வேறு ஏதாவது திட்டங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறது இனி வரும் காலம் நமக்கு தெரிய வரும். மற்றபடி இங்க இந்த யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர் அப்படிங்கிறது போட்டதுக்கு நான் ரொம்ப மகிழ்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சாட்டை துரைமுருகனுடைய அந்த பயோ பிக்கா இருக்கட்டும், அவருடைய ப்ரொஃபைல் பிக்கா இருக்கட்டும், இதுதான் நமக்கு வந்து காமிக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடிந்தது. ஸோ இனி வரும் காலங்களாம் தெரியும். இது மாதிரி கொள்கை பரப்பு செயலாளர் இருந்து வெளியெடுத்ததுக்கு காரணம் அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களை ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் அளவுக்கு வைத்து அதிக அளவில் நம்மளுடைய பரப்புரைக்கு பயன்படுத்திக் கொள்வார்களா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பக்கம் யோசிக்க, இல்ல மற்றொரு பக்கம் வந்து அவரை தென்காசி மாவட்டத்துடைய ஏதோ ஒரு தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிப்பதன் காரணமாக கொள்கை பரப்பு செயலாளர் வந்து வெளியெடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க வேண்டிய ஒரு காரணமாக இருக்கிறது. கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தார்கள் அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாடு முழுக்க உள்ள ஒவ்வொரு தொகுதிக்காக சென்று அவர்கள் பிரச்சாரம் அப்படிங்கிற மேற்கொள்ள இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் இந்த பதவி அவரே துறக்க சொல்லியிருப்பாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் இருக்கிறது. ஸோ நம்ம நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத. மற்றபடி அண்ணன் சீமான் அவர்களுக்கோ அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கோ இடையே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கிற மாதிரியான எந்த ஒரு பேச்சுகளும் இல்லை. ஸோ நம்ம காத்திருந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது பற்றி ஏதாவது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம பகிர்றேன். இதை பற்றி உங்க கருத்தில் வரவேற்கப்படுகிறது மக்களை. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.